இப்போது உள்ள காலகட்டத்தில் மதுனால நிறைய, அதாவது இளம் விடோ நிறைய இருக்கிறாங்க.
ஊழலை ஒழிக்கணும் சார், அதுதான் எங்களோட விருப்பமும். மதுவும் ஒழிக்கணும்.
மதுவையும் ஊழலையும் கண்டிப்பாக அகற்றுவோம் தமிழ்நாட்டில்.
இந்த கஞ்சா, போதை இந்த மாதிரி உள்ள அந்த போதைப் பொருள் வந்து அழியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது சார்.
ஸ்கூலு, காலேஜ் பசங்க எல்லாருமே வந்து இப்போ அந்த மதுவை வந்து ஒரு டைம் பாஸ் மாதிரியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இளம் விதவைகள் நிறைய உருவாகிட்டு இருக்காங்க சார்.
தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஊழல் கரைதான் கருப்பு பணம் ஊழல் ஆகி கொண்டிருக்கிறது.
திமுக ஆட்சி வந்ததில் நிறைய இந்த மது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வில்லேஜ்லலாம் இல்லவே இல்லை சார். மது கடை இங்கே கிடையவே கிடையாது. அதாவது சிட்டிக்குள்ளே எங்கேயோ அவுட்டரில் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து வில்லேஜ்லேயே மது கொண்டு வந்து வச்சிருக்காங்க.
modi நேர்மையாக இருக்கிறதுனால modi ஆட்சி திருப்பி வரணும்னு நாங்களாம் எதிர்பார்க்குறோம்.
கண்டிப்பாக வரவேற்கிறேன். இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு வளர்ச்சி பாதையாக கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகும்.
தமிழ்நாடு வரைக்கும் பிஜேபி வந்தாலும் விவசாயிகளுக்கு நல்ல ஆதரவும் தருவாங்க பிஜேபி பொறுத்தவரை.
எங்கள் பகுதியிலேயே இது கஞ்சா, போதை இதெல்லாம் ஈஸியாக எல்லா மாணவர்களும் உட்கொள்கிறாங்க.
இப்போ உள்ள அரசாங்கம் வந்து சார் ஊழலில் தான் அதிகமாக இருக்குது.
அது வந்து வீட்டுக்கு வீடு தண்ணியை கொண்டு வந்து சேர்த்து ஜல்ஜீவன் திட்டம்ன்ற பேரில் பெண்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லாத செஞ்சது modi அரசாங்கம் தான். modi தான் அதுக்கு காரணம்.
எங்கள் ஊரில் 3 ஒயின் ஷாப் இருக்குது. அதாவது 2 ஒயின் ஷாப்பு, ஒரு பார் நடக்குது.
உள்ளார போய் இன்னும் இடி போய் ரைடு எடுத்தாங்கன்னா 1000 கோடிக்கு மேலேயும் இருக்கும், அதுக்கு மேலேயும் இருக்கும் சார்.
மேடம், 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்படி ஆட்சி அமைச்சோம்னா மது வெள்ளத்தையும் ஊழலையும் ஒழிச்சு கட்டுவோம்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் amitsha சொல்லியிருக்காங்க. இது பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
வணக்கம் சார். நான் வந்து மது ஒழிப்பு பற்றி தான் பேச போகிறேன். இப்போது உள்ள காலகட்டத்தில் மதுனால நிறைய விடோ, அதாவது இளம் விடோ நிறைய இருக்கிறாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து மது தான். ஸ்கூலு, காலேஜ் பசங்க எல்லாருமே வந்து இப்போ அந்த மதுவை வந்து ஒரு டைம் பாஸ் மாதிரியே யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
இப்போ
எல்லாம் இதால் நிறைய பாதிக்கப்படுறாங்க. ஸோ சின்ன சின்ன வயசுலலாம் விடோ நிறைய இருக்காங்க. அவங்க பிள்ளைங்க ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஸோ வீட்டுக்காரர் இல்லாமல் நிறைய பிள்ளைங்க வந்து, குழந்தைங்க வந்து ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. அப்பா இல்லைன்னா நிறைய நமக்கு வந்து வர வருமானம் நிறைய முடங்கப்படுகிறது. அதனால் வந்து இந்த மது ஒழிச்சாதான் சார் இதுக்கு தீர்வே கிடைக்கும்.
பாஜக வந்து மதுவை ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொல்கிறாங்க.
Okay sir.
அப்போ நீங்கள் பெண்கள் வந்து பாஜகவை ஆதரிக்கிறீங்களா?
கண்டிப்பாக சார் ஆதரிக்கிறோம் சார். திமுக ஆட்சி வந்ததில் நிறைய இந்த மது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வில்லேஜ்லலாம் இல்லவே இல்லை சார். மது கடை இங்கே கிடையவே கிடையாது. அதாவது சிட்டிக்குள்ளே எங்கேயோ அவுட்டரில் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ வந்து வில்லேஜ்லேயே மது கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இதனால் வந்து நைட்டு அன்டயத்தில் கூட இந்த 10 மணி 12 மணி கூட இங்கே மது வாங்குறதுக்கு போயிட்டுருக்குறாங்க. ஸோ இதனால் நிறைய பாதிக்கப்படுறாங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்க. இதெல்லாம் ஒழிஞ்சாதான் சார், அதாவது பெண்களுக்கு நிறைய பாதுகாப்பு, மது இல்லைன்னா பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைய இருக்குது சார். இதுக்கு வந்து நாங்கள் பாஜகவை கண்டிப்பாக ஆதரிக்கிறோம் சார். ஆண்கள் வந்து குடிச்சு குடிச்சு ரொம்ப அவங்க வந்து இந்த மேன் பவரே போயிடுதுங்க சார். ஸோ நாங்கள் பொம்பளைங்க தான் போயிட்டு வேலைக்கு கூலி வேலைக்கு போய் எங்கள் குடும்பத்தை பார்க்க வேண்டியதாக இருக்குது. இதனால் ஆண்கள் குடிக்கிறதால ரொம்ப நாங்கள் மன உளைச்சலுக்கும் நிறைய ஆளாகிட்டு இருக்கிறோம்.
அம்மா, 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் தமிழ்நாட்டில். அந்த ஆட்சி வந்ததுன்னா மதுவையும் ஒழிப்போம், ஊழலையும் ஒழிப்போம்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் amitsha சொல்லியிருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்கம்மா?
ஊழலை ஒழிக்கணும் சார், அதுதான் எங்களோட விருப்பமும். மதுவும் ஒழிக்கணும். இது ரெண்டும் இல்லைன்னா தான் நாடு சுபிட்சமாக இருக்கும் சார்.
இது ரெண்டு நாள் என்ன பாதிப்புன்னு நினைக்கிறீங்க?
இளம் விதவைகள் நிறைய உருவாகிட்டு இருக்காங்க சார். குழந்தைங்களும் நிறைய அவங்களோட படிப்பு பாதிக்கப்படுது. இது மாதிரிலாம் போயிட்டுருக்கு. அதனால் மதுவை ஒழிக்கிறது தான் சார் எல்லாருக்குமே நல்லது.
சரிங்க, ஊழல்னால என்ன பிரச்சனை இருக்குது?
ஊழல்னால விலைவாசி ஏறுது இல்லை சார், எல்லா விலைவாசியும் ஏறிட்டு போகுது. அதனால் மக்களுக்கு தானே, அடிப்படை மக்கள் தானே பாதிக்கப்படுறாங்க. அதனால்
பிஜேபி ஆட்சி வந்தால் இது ரெண்டும் சரி பண்ணிடுவாங்க, ஒழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன்.
சரி பண்ணிடுவாங்கன்னு தான் சார் நினைக்கிறேன். சரி பண்ணணும் சார். நாங்கள் அதை தான் வேண்டி கேட்டுக்கிறோம். நாங்கள் அவங்கள சாலை வசதி நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லா சாலைகளும் நல்லா இருக்குது. மேம்பாலம், பாலம் வசதி எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. அது பிஜேபி கவர்மெண்ட் வந்த பிறகு தான் இது நடந்திருக்கு. முன்னாடியெல்லாம் இவ்வளோ பாலம் வசதியெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது. ரொம்ப மோசமாக இருந்தது. அதே கிராம சாலை திட்டம்னு ஒன்று கொண்டு வந்து கிராமங்களுக்கெல்லாம் வசதி, நல்ல ரோடு வசதி கொடுத்துருக்காங்க. விவசாயிங்களுக்கு வங்கி கணக்கு ஆரம்பித்து கொடுத்து அவங்களோட பயன் வந்து அவங்களுக்கு நேரடியாக போய் சேர்கிற மாதிரி செஞ்சு கொடுத்தது modi யோட கவர்மெண்ட்டு தான். அவங்க வந்து தான் இதெல்லாம் செஞ்சு கொடுத்தாங்க. முன்னாடிலாம் அப்படி இல்லை. இதனால் ஊழலுக்கு வேலை இல்லை, இடைத்தரகர்களுக்கு அதில் வேலை கிடையாது. modi நேர்மையாக இருக்கிறதுனால modi ஆட்சி திருப்பி வரணும்னு நாங்களாம் எதிர்பார்க்குறோம். காலையில் எழுந்த உடனே பெண்களுக்கு வந்து தண்ணி பிரச்சனை தான் பெரிய பிரச்சனை. அது வந்து வீட்டுக்கு வீடு தண்ணியை கொண்டு வந்து சேர்த்து ஜல்ஜீவன் திட்டம்ன்ற பேரில் தண்ணியை கொண்டு வந்து நம்ம வீட்டுக்கு சேர்த்து நம்மளுக்கு பெண்களுக்கெல்லாம் கஷ்டம் இல்லாத செஞ்சது modi அரசாங்கம் தான். modi தான் அதுக்கு காரணம். அதே மாதிரி அடுப்புக்கு விறகுக்கு பெண்கள் காலைல எழுந்திரிச்சு விறகு பொறுக்கணும், விறகு சேர்க்கணும் அப்படின்னு போயிட்டுருப்பாங்க. அந்த நேரத்தில் அவங்களுக்கு மிச்சப்படுத்தி வீட்டுக்கு வீடு கேஸ் கொண்டு வந்து சேர்த்தது நம்ம modi அரசாங்கம் தான்.
தேசிய ஜனநாயக கூட்டணியை வரவேற்கிறீங்களா?
வரவேற்கிறோம் சார்.
ஆட்சி அமைக்கும்னு நினைக்கிறீங்களா தமிழ்நாட்டில்?
ஆட்சி அமைக்கணும் சார்.
சார், இப்போ 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்படி ஆட்சி அமைச்சோம்னா மது வெள்ளத்தையும் ஊழலையும் முடிவுக்கு கொண்டு வருவோம்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் amitsha சொல்லியிருக்காங்க.
ஆமாம் சார்.
இதை பற்றி உங்களோட கருத்து என்னங்க?
சார், என்னோடய கருத்து என்னன்னு சொல்ல வரீங்கன்னா, விவசாயிகளுக்கு நல்ல ஒரு விடிவு காலம் பிறக்கும்.
இந்த கஞ்சா, போதை இந்த மாதிரி உள்ள அந்த போதைப் பொருள் வந்து அழியறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது சார். மக்களுக்கு வந்து முன்னேற்றம் வந்து அதிகமாக இருக்கும் சார், விவசாய மக்களுக்கு.
விவசாயத்துக்கு எந்த மாதிரி நன்மைகள் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
விவசாயத்துக்கு சார் இப்போ வந்து மந்த்லி 3 மாதத்துக்கு வந்துட்டு 2000 ரூபாய் 2000 ரூபா தருவாங்க. மத்தியில் வந்து பிஜேபி வந்து தமிழ்நாடு வரைக்கும் பிஜேபி வந்தாலும் விவசாயிகளுக்கு நல்ல ஆதரவும் தருவாங்க. பிஜேபி பொறுத்தவரை பிஜேபி வந்ததுன்னா கொஞ்சம் சிறந்த நல்லா செய்வாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது சார். மக்களுக்கும் இருக்குது, எங்களுக்கும் இருக்குது. இப்போ உள்ள அரசாங்கம் வந்து சார் ஊழலில் தான் அதிகமாக இருக்குது. இப்போ தற்சமயம் எடுக்க சொல்லி போனீங்கன்னா சென்னையில் வந்து 4000 கோடி போச்சு. அதே போல் இப்போ மது ஒழிப்பு, மது ஆலையில் வந்து 1000 கோடின்னு சொல்கிறாங்க. 1000 கோடின்னு அவங்களோட கருத்து தான் சொல்கிறாங்க. இதுக்கு மேலே போயிட்டு உள்ளார போய் இன்னும் இடி போய் ரைடு எடுத்தாங்கன்னா 1000 கோடிக்கு மேலேயும் இருக்கும், அதுக்கு மேலேயும் இருக்கும் சார். இப்போ வந்து இதை பிஜேபி வந்துச்சிங்கன்னா ஒரு அளவுக்கு வந்து தமிழ்நாடு முன்னேறும். கடன் இல்லாத மாநிலமாக மாறும் சார் பிஜேபி பொறுத்தவரை.
சரி, இப்போ விவசாயிகளுக்கும் நன்மை இருக்குன்றீங்க, கடன் இல்லாத மாநிலமாகவும் மாறுன்றீங்க.
பிஜேபி வந்துச்சிங்கன்னா. ஆமாம் சார், கண்டிப்பாக மாறும் சார்.
எதன் அடிப்படையில் சொல்கிறீங்க?
இப்போ பார்த்தீங்கன்னா சார், ஏற்கனவே வந்து எடப்பாடியார் ஆட்சியில் இருக்கும்போது வந்து கடன் இல்லாமல் தான் போயிட்டு இருந்ததுங்க தமிழ்நாடு மாநிலம். இப்போ வந்து ஏகப்பட்ட கடனில் சொல்கிறாங்க தமிழ்நாடு வந்து இருக்குதுன்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவரே ஏகப்பட்ட ஊழல் செஞ்சுருக்காரு. இப்போ எல்லா அமைச்சர் ஒரு ஒரு அமைச்சராக போய் நோண்ட ஆரம்பித்தாங்கன்னா ஏகப்பட்ட பணம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும், இந்தியாவை பொறுத்த வரைக்கும் வரவாக தான் இருக்குமே வந்து செலவாக இருக்காது.
சார், 2026 சட்டமன்ற தேர்தலில் தமிழ்நாட்டில் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும். அப்படி அமைச்சோம்னா மதுவையும் ஊழலையும் ஒழிச்சு கட்டுவோம்னு சொல்லி மத்திய உள்துறை அமைச்சர் amitsha கருத்து தெரிவிச்சிருக்காங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக வர 2026 சட்டமன்ற தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் மதுவையும் ஊழலையும் கண்டிப்பாக அகற்றுவோம் தமிழ்நாட்டில் முழுமையாக. இது கண்டிப்பாக மாநில தலைவர் அண்ணாமலை கண்டிப்பாக இதை செய்து காட்டுவார். எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. இளைஞரின் எழுச்சி நாயகன் மாநில தலைவர் அவர் கண்டிப்பாக இதை நிறைவேற்றுவார். எங்கள் நம்பிக்கைக்கு. ஊழல் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய ஊழல் கரைதான், கருப்பு பணம் ஊழல் ஆகி கொண்டிருக்கிறது. இதை கண்டிப்பாக முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். மதுவால் பல தமிழ்நாட்டில் விதவை பெண்கள் டெய்லியும் ஒரு ஒரு விபத்து நடந்து கொண்டுட்டே இருக்குது. வெட்டு இதனால் வந்து கலாச்சார சீர்கேடு, வன்முறை, டெய்லியும் ஒரு கார்லேயோ இல்லை எங்கேயோ ஒரு வெட்டு குத்து நடந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி கண்டிப்பாக வைக்கணும் நம்ம. இதனால் வந்து தேசிய ஜனநாயக கூட்டணி 2027 ஆட்சி அமைக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக ஊழலையும் மதுவையும் முற்றிலும் தமிழ்நாட்டிலிருந்து அகற்றுவோம் என்று கண்டிப்பாக உறுதி கூறுகிறோம்.
இந்த கருத்தை வரவேற்கிறீங்களா?
கண்டிப்பாக வரவேற்கிறேன். இது வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு வளர்ச்சி பாதையை கண்டிப்பாக எடுத்துகிட்டு போகும். இது எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக. இதனால் வந்து என்ன நன்மைன்னா, ஒரு 6வது படிக்கிற ஒரு சிறுவன் கூட மதுவுக்கு அடிமையா இருக்கான். கஞ்சா, போதை இது எல்லாம் ஈஸியாக கிடைக்கிது. எங்கள் பகுதியிலேயே இது கஞ்சா, போதை இதெல்லாம் ஈஸியாக எல்லா மாணவர்களும் உட்கொள்கிறாங்க. இளைஞர்கள் இதனால் வந்து படிக்க போக மாட்டேங்கிறாங்க. எங்கள் ஊரில் எடுத்துக்கோங்க, பாதி பேர் ஒரு மதுவுக்குன்னு ஒரு 20 பேர் அடிக்டாக இருக்காங்க. காலையில் 6 மணிக்கே போய் பாரில் குடிக்கிறாங்க. எங்கள் ஊரில் 3 ஒயின் ஷாப் இருக்குது. அதாவது 2 ஒயின் ஷாப்பு, ஒரு பார் நடக்குது. இது தேவையே இல்லாதது. இதனால் வந்து மக்கள் வந்து வேலைக்கு போயிட்டு வந்தால் கரெக்டாக காசை கொண்டு போய் அங்கே தான் கொடுக்குறாங்க. இதனால் வந்து நமக்கு எந்த லாபமும் கிடையாது, நஷ்டம்தான். ஒரு சேமிப்போ இல்லை இதை வச்சு ஒரு வேறு ஏதாவது பண்ணுறதோ இது எதுவுமே கிடையாது. ஒரு 800 சம்பாதிக்கிறாங்கன்னா ஒரு 600 தான் கொண்டு போய் மொத்தமாக அங்கே கொடுத்துறாங்க, ஒரு 100 ரூவா தான் வீட்டுக்கு கொடுக்குறாங்க. இதனால் நமக்கு எந்த லாபமும் கிடையாது. கண்டிப்பாக மது ஒழிக்கணும் நம்ம.